ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், உள்ளே கூடு கூடாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் குழம்புல போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா சதையாகவே இருக்கும். நல்லா காஞ்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நல்லா ஒரு 7-8 முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன். முருங்கைக்காய் சீசன் இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டான முருங்கைக்காய் நிறையா கிடைக்கும்போது இந்த முருங்கைக்காய் வத்தல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு வத்த குழம்புலாம் வைக்கும்போது நம்மளா சூப்பராக போட்டு சமைச்சிக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். சமையக்காரவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி முருங்கைக்காய் வத்தல் போட்டு குழம்புலாம் வைப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அதனுடைய வாசனை டேஸ்ட் எல்லாமே. நம்ம குழம்புக்கு எப்போவும் அரியிற சைஸில் அரிஞ்சிக்கலாம், இல்லை அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் அரிஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அவிச்சு காய வைக்கணும். ஒரு 3-4 நாள்னாலே நல்லா காஞ்சிரும். நல்லா கொஞ்சம் கூட ஈரநைப்பு இல்லாமல். அதை நம்ம இட்லி பானையில் தட்டில் வச்சு அப்படியே அவிக்கிறதுனால அவிக்கலாம், இல்லை குண்டானில் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அவிக்கிறதுனால அவிக்கலாம். இப்போ ஒரு குண்டானில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சத்தூளும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தான், அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், பூச்சிலாம் வராமல் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காயை அது கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து எல்லாமே இந்த காய்கறிலாம் நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். 2-2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே நம்ம திறந்து விட்டு நம்ம குலுக்கி குலுக்கி விடணும். சிம்மில் வச்சு நம்ம இதெல்லாம் செய்யலாம். நல்லா குலுக்கி விட்டால் எல்லாத்துலேயுமே ஈவனாக அந்த உப்பு மஞ்சள்லாம் படும். அது மாதிரி நல்லா வெந்தும் வந்துடும். நம்ம ரொம்ப குறைவாக தண்ணி வச்சு நம்ம காய்கறி துவட்டலுக்கெலாம் வேக வைக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி கூட நம்ம வேக வச்சு எடுக்கலாம். தண்ணி மீதி இல்லாத அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா அப்படி கையால் அமுக்குனாலே நல்லா தனித்தனியாக வர அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது, அப்புறம் தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடும். மீதி இருக்கிற தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். இதை நம்ம இட்லி பானையில் அவிச்சோம் அப்படின்னா நல்லா அவிச்சு முடிச்சுட்டு தூளுப்பும் மஞ்சள் தூளையும் போட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டு நம்ம காய வைக்கலாம். ஒரு 4 நாள்லேயே நல்லா சூப்பராக சரக்காக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் பாட்டில்லையோ இல்லை கிளாஸ் பாட்டில்லையோ. நம்ம வத்தல் குழம்புலாம் வைக்கும்போது அதில் போட்டு செய்யலாம், இல்லை வத்தல் சாம்பார் கூட செய்யலாம் அதில். இதை நல்லா நம்ம காய்கறி எப்போவுமே நம்ம குழம்புல வெட்டி போட்டு வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி டயத்தில் வெந்தாலே போதும். இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு. அதில் உள்ள முருங்கைக்காயில் உள்ள பல்பெல்லாம் பாருங்கள், அதில் நம்ம காஞ்சதுக்கப்புறம் உள்ளார கூடு மாதிரி இருந்தது. ஆனால் பாருங்கள், அதில் நல்லா எவ்வளோ சதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யாராவது இந்த முருங்கைக்காய் வத்தல் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.